Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தொம்போது சியூ நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு பொலிரோ மேக்ஸு சிட்டி பிக்கப் கிடையாது, one point three H D latest model. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி மாவட்ட ரெஜிஸ்டரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு கிளியராக வந்துடும். சரண்டர் பண்ணி என்ஓசி எல்லாம் கையில் கொடுத்து வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியாக இருக்குது, பெயிண்டிங் எல்லாம் பக்காவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எல்லாமே தெளிவாகவே இருக்கும். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. நல்லா வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நமக்கு கால் பண்ணுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து வண்டியே தொட்டி ஓட்டை இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம், இன்ஜினெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. தொட்டி கண்டிஷன் பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. எல்லாமே சைடு எல்லாமே ஆங்கிள் தான், இரும்பு தான். தொட்டி பாருங்கள், பிளாட்ஃபார்ம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, அனுசரித்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறார் ஓனர். நீங்கள் நேரில் வந்து பேசி உங்களுக்கு தகுந்த ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்து உங்கள் ட்ராக்கு கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு எட்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்சைடு பக்கா கிளாரிட்டியாக இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு அப்படியே தந்துடுவாங்க. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்க்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Max pickup one point three H D, இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துட்றாங்க. பேக்கில் ரெண்டு டயர் புதுசு. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எந்த குறையும் அந்த வண்டியில் இருக்காது. வண்டியும் அந்தளவுக்கு தெளிவாகவே நம்ம கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு மறுபடியும் சொல்கிறோம், ஒம்பது லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். பைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.